உங்கள் குருவன் நாம் ஒன்று ஒரு யூடியூப் வீடியோவினூடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் தற்பொழுது இந்த யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நாங்கள் இந்த நாற்பத்தெட்டு எபிசோட் வரை பார்த்திருக்கிறோம் நினைக்கின்றேன். சரி, இவ்வாறே கதைகள் போகட்டும். தற்பொழுது இந்த உலகுடைய தேவி அவர் தற்பொழுது இந்த கனகசூரிய சிங்கையாரியனுடைய இல்லத்தை வந்தடைந்து விட்டார். அவருடைய படைகள், அதாவது இந்த உலகுடைய தேவியை தூக்கி வந்த சிவியர்கள் மற்றும் அந்த உலகுடைய தேவியின் மற்றும் இந்த புவனேவாவுக்கு சொந்தக்காரர்களில் ஒருவன், மற்ற இவர்களுக்கு இந்த அமைச்சர் சார் வேலைகளை பார்க்கின்ற ஒருவர், இதை விட அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கான அந்த படை வீரர்கள். இப்போ உலகுடைய தேவி வந்து தற்பொழுது இப்போ கனகசூரிய சிங்கையாரியனுடைய இல்லத்தில், அதாவது மகாராணி கனகம்மா மற்றும் மகாராணி கீதாஞ்சலி, கனகசூரிய சிங்கையாரியன், இதை தவிர பரராஜசேகரன், செகராஜசேகரன் இவர்களும் அங்கே இருக்கிறார்கள். அப்போ அப்போ இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த சோமசூரியருக்கு ஒரு தகவல் அனுப்பப்படுகின்றது. அதாவது வந்து இந்த தற்பொழுது இந்த சிவியர்கள் அவர்களை தங்க வைக்கிறதுக்கு, அதாவது இந்த பல்லக்கை தூக்கி கொண்டு வருவோரை அவர்களையும் தங்க வைக்க வேண்டும். அப்போ அவர்களை தங்க வைப்பதற்காக த தற்காலிகமாக சோமசூரியர் அவர்களுடைய உதவி நாடப்படுகின்றது. அப்போ சோமசூரியர் வருகிறார். அப்போ அரசியாவது பிரச்சனை இல்லை. ஏனென்றால் அந்த அரண்மனையில் நிற்பதற்கென்று சொல்லி, அதாவது வந்து இந்த சனி ஞாயிறு இங்கு அங்கே யார் யார் நிற்பார்கள் என்றால் மந்திரி, தளபதி, அரசர் இவைதான் நிற்பினும். என்றாலும் இப்போ இப்போ என்ன காலமாக வந்து போவினம் தெரியுது. அப்போ சோமசூரியருடைய வீட்டில் அங்கிருக்கின்ற ஓரார கொடுத்து கிடக்கு. இப்போ இந்த சிவியர் மேர் மற்றது இந்த புவடேவாவினுடைய அந்த படையில் வந்தார். அப்போ அந்த புவடேவாவினுடைய அந்த உறவினன் மற்றது அந்த அவர்களை அரசர் தன்னிடத்தில் தங்குமாறு கூறிவிடுகிறார். இதை மற்றவர்களை சோமசூரியரிடம் த அவருடைய வீட்டில் உள்ள ஒரு அறையில் தங்கி இருக்குமாறு கூறிவிடுகிறார். சரி, அடுத்த நாள் காலை வந்து இந்த அரண்மனையை கூட்டி கொண்டு போகணும்னு சொல்லி, சரி அப்போ இவர்களுக்கு தெரியும் தாங்கள் முந்தி தங்கியிருந்த இடங்களாக இருக்குது. அதில் இந்த புவனேவாவினுடைய படை வீரர்கள் அதிலும் ஒரு ரெண்டு மூன்று பேர் நான் நினைக்கிறேன். இந்த ஏற்கனவே இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த புவனேவாவுடன் அப்போ அவர்களுக்கு தெரியும் சில சில இடங்கள் எங்கே க காய்கறிகள் வேண்டலாம், எங்கே பழங்கள் வேண்டலாம், எங்கே அது வேண்டலாம் இது வேண்டலாம் என்று சொல்லி சில சில இடங்கள் தெரியும். அப்போ அதில் இந்த மாலி சந்தி மற்றது இந்த வதிரியவாகுத்தேவன் குறிச்சி. இப்போ நாங்கள் சொல்லுகிறோம் தானே என்னது வதிரி சந்தி என்று, வதிரியவாகுத்தேவன் சந்தி. இப்போ அதைத்தான் அதை சுருக்கிய வடிவம்தான் இந்த வதிரி சந்தி என்று நாங்கள் தற்பொழுது அழைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்று ஒன்று வேண்டுவார்கள். சரி, இப்போ பழங்கள் காய்க்கின்ற பொழுது பழங்களை வாங்குவார்கள் தாங்கள் சாப்பிடுவதற்குன்னு சொல்லி. அப்படி இல்லை என்றால் படை வீரர்களின் வீடும் பக்கத்தில் இருக்கும். சரி, உன்னுடைய வீட்டில் மாமரம் இருக்குதானே, சரி அப்போ அந்த படை வீரனும் சரி இவனும் என்ற நண்பனாக திரிகிறான், முந்தி நண்பனாக இருந்தவன், சரி இந்த கொண்டு போ, அப்படி தாராள மனப்பான்மையெல்லாம் இப்போ அந்த காலத்தில் இருந்தது. இப்போ பார்க்கின்ற இந்த காலகட்டத்தின் பார்க்கக்குள்ளே நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. அதான் வந்து இப்போ என்ன சொல்கிறது, முந்தி இந்த சொந்தக்காரர் வீட்டிலேயே, அதாவது அதில் அண்ணா இருப்பார், இதில் அக்கா, இஞ்சால தங்கச்சி, அப்படி ஒரு ஒழுங்கையிலே தொடராக அவைகிற வீடுகள் இருக்கும். அப்போ இவர்கள் போகின்ற பொழுது தங்களது குழந்தையும் அந்த வீட்டிலே விட்டுட்டு போவார்கள். அந்த மு முறைகளெல்லாம் பழைய காலத்தில் இருந்த, தற்பொழுது இந்த முறைகள் எல்லாம் இல்லாமல் போய்விட்டது. அப்போ உலகுடையதேவி மிகவும் களைத்து விட்டார். அப்போ அவரையும் முகங்கள் கை கால்களை கழுவி சரி அவருக்குரிய புத்தாடைகளும் கொடுத்து அவரை ஓய்வெடுக்குமாறு மகாராணி கனகம்மா கூறிவிடுகிறார். எல்லாரும் உறங்க தொடங்குகிறார்கள். மறுநாள் காலை மீண்டும் ஒரு ஜுட்டி வீடியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு நான் உங்கள் குருவண்ணன்.